ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அருண் பேசுகிறேன். நம்ம இப்போ சங்கரன்கோவில் பக்கத்தில் உள்ள கழுகுமலை கழுகாசலமூர்த்தி கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Hi friends, நம்ம இப்போ சங்கரன்கோவில் பக்கத்தில் உள்ள கழுகுமலை கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோயிலோட முகப்பு தோற்றம். முன்னாடி பாருங்கள், முன்னாடி வந்து நல்ல ஒரு அருமையான அமைப்பாக இருக்கும். இது எட்டயபுரம் ஜமீன் சமஸ்தானத்துக்கு உட்பட்டது. இது ஒரு குடைவரை கோயில். இந்த கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்களா அந்த மலை. இந்த மலை வந்து மேலேருந்து பார்க்கல கழுகு மாதிரியே தெரியும். இன்னொன்று, கழுகரசன் வந்து இங்கே வந்து அவருடைய சாப நீக்கி முருகரை கும்பிட்டதாக ஒரு வரலாறு உண்டு. இப்போ பாருங்கள், கோயில் உள்ளெல்லாம் போய் பார்ப்போம். இப்போ இது வந்து சைடில் வந்து தெப்பக்குளம் இருக்கும். தெப்பக்குளம். இப்போ அந்த கோயில் நுழையிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வெளியில் வசந்த மண்டபம்னு இது பேர். இந்த மண்டபம் பார்த்திங்கன்னா அந்த அந்த காலத்தில் ராஜாக்கள் காலத்தில் கட்டினது கோயிலும் மண்டபமும். மண்டபம் அருமையாக இருக்கும். சுற்றி கேட்டு போட்டு வச்சுருப்பாங்க. உள்ளுக்க ஒரு விநாயகர் கோயில் உண்டு. விநாயகரை கும்பிட்டுட்டு அப்படியே அந்த மண்டபத்தையும் பார்த்துட்டு வரலாம். இது முன்னாடி நுழையிற இடங்க. அது மெயின் ரோட்லேயே இருக்குது கோயில். முன்னாடி பூக்கடைகள் எல்லாமே இருக்கும். பூ இந்த கோயில் சம்மந்தப்பட்ட பூஜை சாமான்கள் வாங்கிக்கிறதுக்கான கோயில் இது. இது இந்த வசந்த மண்டபத்தை அப்படியே பார்க்குறோம். அப்படியே பார்த்துட்டே வரோம். இது வசந்த மண்டபத்துக்கு உள்ளே நிறைய தூண்கள் வச்சு பூரா கல் கட்டடம் தான். நல்லா ஒரு அருமையான அழகான அமைப்பாக இருக்கும் கோயில். நல்ல அமைதியான இடமா இருக்கும். இன்னும் நல்ல விசேஷமானது இந்த கோயில் வந்து ரோக நிவாரணம். அதாவது உடல்நலம் சரியில்லை, உடல்நலம் அடிக்கடி நோய்வாய்ப்படுறவங்க இந்த முருகரை வந்து அடிக்கடி பார்த்து வேண்டிட்டு போயில நல்ல குணமாகும்னு ஒரு ஐதீகம். இந்த பாருங்கள், மலை அடிவாரத்திலே தெப்பக்குளம். இது வந்து கோயிலுக்கு சைடில் உள்ளது. மலையை ஒட்டியே அப்படியே இருக்கும். கோயில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூராமே குடைவரை கோயில் தான். இது தெப்பம். தெப்பத்துக்கு நடுவில் ஒரு மண்டபம் இருக்குது. அங்கே அந்த விசேஷ காலங்களில் முருகருக்கு வந்து அங்கே வச்சு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. இந்த வசந்த மண்டபம். இன்னும் நம்ம உள்ளே போக போகிறோம். கோயிலுக்குள்ளே ஒவ்வொரு இடமா போய் பார்ப்போம். அந்த இருக்குது பார்த்திங்கன்னா அதான் பிள்ளையார் கோயில். அந்த மூலையில் இருக்கும் கடைசியில். ஆமாம், இது வந்து கோயிலுக்கு உள்ளேருந்து வெளியில் பார்க்குறோம். ஆமாம், உள்ளேருந்து வெளியில் பார்த்தா அப்படி. இது கோயிலுடைய முகப்பு. இது ஒரு பக்கம், இது ஒரு வாசல் இருக்குது. ஆமாம், அங்கிட்டு தெற்கு பக்கம் ஒரு வாசல் இருக்கும். இந்தா இது முன்னாடி பூரா கல் தூண் தாங்க. ஆமாம், ராஜாக்கள் காலத்து கோயிலுங்கிறது அப்படி. நாங்கள் பார்க்குற நேரம் 12, 12:30க்கெலாம் நடை அடைச்சிட்டாங்க. இந்த 12 கரெக்டாக நடை அடைச்சிடுவாங்க. 11 மணிக்கு ஒரு அபிஷேகம் நடக்கும் முருகருக்கு. அந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே ஒரு பூஜை முடிச்சுட்டு அதோட கோயில் நடையை சாத்திடுவாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி உள்ள கோயிலுக்குள்ளெல்லாம் போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா அமைதியாக அதில் ஒரு மண்டபம் இருக்கும். நடை அடைச்சிட்டாலும் அதில் உட்காந்துக்கலாம். இது இன்னொரு வாசல், வடக்கு பக்கம் உள்ள வாசல். ஆமாம், ரெண்டு வாசல் உண்டு. அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. இந்த வடக்கு பக்கம் பாருங்கள். இதில் இந்த போகிற வழியிலேயே அன்னதான மண்டபம் இருக்குது. ஆமாம், இது கூடி உள்ளே போகலாம் கோயிலுக்குள்ளே. ஆமாம், எதிர்த்தாப்புலேயே சிவன் இருப்பார். எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா இந்த வாசலுக்கு நேராக உள்ளே போனாலே சிவன் கோயில் உண்டு. ஆமாம், இங்கே வந்து ஜம்புலிங்கேஸ்வரர்னு சிவன் இருப்பார். தாயார் வந்து அகிலாண்டேஸ்வரின்னு அம்மன் இருப்பாங்க. அதுபோக முருகர் பேர் வந்து கழுகாச்சலமூர்த்தி. ஆமாம், கழுகாச்சலமூர்த்தி சுப்பிரமணிய சுவாமின்னு பேர். இது வந்து கொடிமரம். கோயிலுக்குள்ளே அந்த கருவறைக்கு முன்னாடி உள்ள கொடிமரம், பலிபீடம். இந்த இது கருவறை. ஆனால் உள்ளே போய் எடுக்க முடியாது, உள்ளே போய் எடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. அதனால் வெளியிலேருந்தே நம்ம எடுத்திருக்கோம். பூரா தூண்கள். இங்கிட்டு வந்து இந்த இங்கே பக்கத்தில் ஒரு கேட் இருக்குது. இது வழியாக பார்த்தாலும் தெப்பம் தெரியும். இங்கே பாருங்க, இது தெப்பக்குளம். உள்ளே போனால் இப்போ தெப்பக்குளத்தில் யாரும் விடுறதில்லை. அங்கே வந்து நிறைய குப்பையாக்கிறாங்க, செஞ்சிடறாங்கன்னு சொல்லி எல்லாமே கேட்டு போட்டு வச்சுருக்குறாங்க. இப்போ நாங்கள் போனப்போ கோயிலில் வந்து உழவார பணி நடந்தது. ஆமாம், எல்லாமே அந்த ரதங்கள் பூராமே வாகனங்கள் எல்லாமே சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது பலிபீடம். இது உள்ளேருந்து பார்க்குறோம். அந்த தூண்கள் பூரா பாருங்கள், அப்படியே நேர் வரிசையில் இருக்கும். அப்படி எங்கேருந்து பார்த்தாலும் எங்கிட்டு பார்த்தாலும் நல்ல அந்த காலத்து கோயிலுங்கிறத நல்ல நேர் வரிசையில் கட்டியிருப்பாங்க. இது வந்து அந்த கோயிலை சுற்றி உள் மண்டபங்கள். அந்த அங்கே ஆள் இருக்காங்களா, அங்கெல்லாம் உற்சவர் இருப்பாங்க. இங்கிட்டு பாருங்கள், இங்கிட்டு சைடில் இங்கிட்டு நரசிம்மமூர்த்தி இருப்பார், இந்திரன் இருப்பார். இந்த சைடில் இந்திரன், பிரம்மா எல்லாருக்குமே இங்கே கோயில் உண்டு. ஆமாம், உள்ள இது உள்ளேருந்து முன்பக்கம் பார்க்குறோம். அங்கே பாருங்கள், அந்த தூண்கள் கதவுகள் எல்லாமே பழைய காலத்தில் உள்ளது. அப்படியே நேர் வரிசையாக இருக்கும். பார்க்க அழகாக இருக்கும். அந்த வெயில் கிளார் அடிக்குது, வெயிலில் சரியான வெயில், அதனால் கிளார் அடிக்குது. ஆமாம், நம்ம அப்படியே பார்த்துட்டு போவோம். உள்புறக்காரங்கள் பூரா இது பூரா பாருங்கள், இந்த இடங்கள் பூராமே கீழே எல்லாமே கல்லு கட்டடம். நல்ல குளிர்ச்சியாக இருக்கும் கோயில். வெளியில் என்ன வெயில் இருந்தாலும் உள்ளுக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சி. அந்த மலை, கழுகு மலைங்கிறது. இதில் நல்ல சிற்பங்கள்லாம் அவங்கவுங்க ஒவ்வொருத்தர் வரைஞ்சி விட்ருக்காங்க அவங்களுடைய உபயமாக. இந்த பாருங்கள், தூண்கள்லாம் அங்கிட்டு இருக்குது. அந்த அங்கே இருக்கிற நரசிம்மமூர்த்தி அவர் அந்த சிவன் அம்பாளுக்கு பின்னாடியே அப்படி சுற்றி சுற்றி இருப்பாங்க. நரசிம்மமூர்த்தி இருப்பார், பிரம்மா இருப்பார், இந்திரன் இருப்பார், அங்கிட்டி சுற்றி தட்சிணாமூர்த்தியும் இருப்பார்.
ஆமாம், இந்த பாருங்கள், இது உள்ளே போகிறோம். இந்த இது வந்து சூரியர் சந்திரன்னு தனியாக இருப்பாங்க, சூரியனும் சந்திரனும். அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா மடப்பள்ளி இருக்காங்களே. ஆமாம் ஆமாம், அந்த இடம் தான் மடப்பள்ளி. அப்புறம் இங்கிட்டு இந்த தூண்லேயே கிருஷ்ணர் இருப்பார். ஆமாம், கிருஷ்ணர். அப்புறம் அப்படி வந்தோம்னா இங்கிட்டு வந்தோம்னா இந்த இருக்குங்க, இது அம்பாள் சந்நிதி. உள்ளே அம்பாள் சந்நிதி, உள்ளுக்கு ஒரே சந்நிதி தான். இங்கிட்டு இந்த பக்கமாக அம்பாள் இருப்பாங்க. அந்த சிவன் வந்து கிழக்க பார்த்துருப்பார், அம்பாள் தெற்கு பார்த்துருப்பாங்க. இந்த இது அது அவங்களுக்கு வெளியிலேயே அவங்களுக்கு முன்னாடி இந்த பாருங்க நவகிரகம் பூரா நவகிரகங்கள் சுற்றிட்டு இது வந்து அம்பாள் சிவன் சந்நிதி பக்கம் கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வர்ற இடங்கள். இங்கிட்டு பூரா அந்த இன்னொரு வாசல் பக்கம் வர்றது. அங்கிட்டு போனால் அங்கிட்டு ஆழ்வார்கள் பூரா அந்த ஓரத்தில் வச்சுருப்போம். இவர் நாயன்மார்கள் ஃபுல்லாக அங்கிட்டு ஓரமாக வச்சுருப்பாங்க. ஆமாம், அங்கிட்டு நாயன்மார்கள் சைடில் தட்சிணாமூர்த்தி. இந்த பாருங்கள், இங்கிட்டு இருந்து பார்க்குற இந்த வாசல், இதில் அன்னதான கூடம் இருக்குன்னு சொன்னோம்ல, அது அந்த சைடில் இருக்கும். இது இன்னொரு வாசலில் பார்க்குறோம். அப்படி போகிறோம், இங்கிட்டு போகிறோம். இங்கிட்டு அந்த தெப்பத்தை மாடல் மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு தூணில் துர்க்கை அம்மன் இருப்பாங்க.